அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இது ஒரு முக்கியமான வீடியோ குறிப்பு. அதுக்கு முன்னாடி முதல் விஷயம் வந்து இன்றைக்கு நம்முடைய பெரியபாளையம் பவானியம்மன் கோவிலில் மிக சிறப்பாக அன்னப்பிரசாத நிகழ்வு நடைபெற்றது. உதவிய அனைவருக்கும், கூட இருந்து எங்களுடன் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதே போல் நேற்று ஸ்ரீரங்கம் கோயிலில் உத்திர நட்சத்திரம் அந்த பெருவிழா அன்னப்பிரசாத நிகழ்வு வந்து சிறப்பாக நடைபெற்றது. அதற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ நிறைய மக்கள் முன் வந்து இந்த விஷயத்தை பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. எல்லாரும் பார்க்கும்போது அவங்களும் அவங்க ஊரில் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வகையில் சேலம் சின்ன திருப்பதியில் பண்ணணும்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. நாங்கள் 100 பேர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பித்தா நிறுத்தக்கூடாது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி ப்ரிகாஷனரி ஒர்க்லாம் பண்ணிட்டு தான் அதை பண்ண முடியும். நம்ம ரெண்டு அதே போல் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயிலில் வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அன்பு சகோதரி மருதாம்பாள் அவங்க ஊராட்சி தலைவர் இருக்காங்க, அவங்க கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 7-8 கோயில்களில் இதே போல் ரிக்வஸ்ட் வந்திருக்கு. டெஃபினட்டாக வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா கோயில்களிலுமே அன்னப்பிரசாத நிகழ்வு நடக்கும். அதுக்கான நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல் விஷயம். இரண்டாவது, நம்ம முக்கியமான விஷயம் என்னென்னா, நாளைக்கு வந்து கண்ணன் மகால் அப்படின்னு kallakurichiயில் வந்து ஒரு இடம் இருக்குது, ஒரு கல்யாண மண்டபம். அந்த கல்யாண மண்டபம் வச்சு அதில் வந்து விஎஸ்பியுடைய மாநில ப்ரோக்ராமு நாளைக்கு ஃபுல் டே அங்கே தான் இருக்கணும். அதே போல் நாளான்னைக்கும் அந்த கண்ணன் மகால்லே kallakurichiயிலே ப்ரோக்ராமு. நாளான்னைக்கு மதியானம் வந்து பப்ளிக் வந்து அலோவ் பண்ணலாம். யாராவது வரீங்கன்னா 9442636363 நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. ரெண்டாவது, நாளைக்கு சனிக்கிழமை விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக சாயந்தரம் 5 மணிக்கு kallakurichiயில் மந்தவெளின்னு ஒரு இடம் இருக்குது. அது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், இது எல்லாம் மக்கள் கூடக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல சாயந்தரம் 5 மணிக்கு ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது. விஸ்வ இந்து பரிஷத்துடைய அகில உலக தலைவர் ஸ்ரீ அலோக்குமார்ஜி அவர்கள் வந்து பங்கு பெற்று சிறப்புரையாற்றிருக்காங்க. அடியனும் வந்து இந்த மாநில தலைவர் வட தமிழகம் இருக்கிறதுனால நானும் அதில் ஒரு சின்ன உரையாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அலோக்குமார்ஜிலாம் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு அட்வொகேட். அவர் வந்து ஏற்கனவே டெப்டி ஸ்பீக்கராக இருந்தவர். எங்கன்னா வந்து நம்மளுடைய டெல்லி சட்டமன்றத்தில் Senior advocate, senior counsellor, supreme court ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவர், சமஸ்கிருதம் தெரிஞ்சவர், நல்ல அறிவார்ந்த ஒரு மனிதர். அறிவார்ந்த மனிதர் தான் ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இருக்கவங்க kallakurichiயில் ஒரு நல்ல ஒரு இன்டெலிஜென்ட் ஸ்பீச் கேட்கணுன்னா நாளைக்கு வாங்க. ஓகே, இதோட இன்றைய செய்தி நிறைவு பெற்றது. நம்ம டைரெக்டாக நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நான் பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, ரெண்டு விஷயங்கள் இன்றைக்கி நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று, நேற்று பெருந்துறைக்கு அருகாமையில் உள்ள, அதாவது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள perundurai வட்டத்தில் உள்ள கொங்கம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். அந்த கிராமத்தை பார்த்திங்கன்னா கொங்கப்பாளையம்னு சொல்லிட்டு அந்த அந்த ஊரில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து அரசண்ணாமலை அரசாத்தாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. ஒரு மலை மேலே இருக்குது. அந்த அரசண்ணாமலை என்பது வந்து எப்படி அந்த பேர் வந்ததுக்கு 2-3 காரணங்கள் இருக்குது. அது வந்து சமண படுகை பக்கத்தில் இருக்கிறதுனால அதிலிருந்து மருவி வந்திருப்பதாகவும் ஒரு தகவல் கேள்விப்படுறேன். நம்ம அதுக்கு அந்த சப்ஜெக்ட்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். பட் அந்த கோவில் ஞாபகம் வச்சுங்க, அரசண்ணாமலை அரசாத்தாள். அதில் வந்து அந்த கோயிலுக்கு போகணுன்றது ரொம்ப நாளாக என்னுடைய ஒரு ஃபாலோவரோட ரிக்வெஸ்ட்டு. அப்போ நானும் வந்து நாளைக்கு போயிடலாம், இன்றைக்கி போயிடலான்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு 4:50க்கு கூப்பிட்டு சொன்னேன். ஏன்னா எனக்கு அப்போ தான் வேலை முடிஞ்சுது. நான் ஒரு சொந்த வேலையாக வந்திருந்தேன் பெருந்துறைக்கு. ஈரோட்டில் ஒருத்தவங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 2-3 சொந்த வேலைகள் இருந்தது. இந்த கல்யாணம் போகலை, ஒருத்தருடைய மரணம் போகலன்னா அதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்போ நான் அவங்களை கூப்பிட்டேன். அம்மா இது மாதிரி எனக்கு இப்போ வந்து இந்த டைம் கிடச்சிருச்சு, நானும் கல்யாண சுந்தரமாக இருக்கும், அந்த கோயில் எங்கே இருக்குன்னு. அப்போ நானும் அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தங்க, அந்த பெண்ணும் இருக்கா, நாங்களும் வரோம் சார் அப்படின்னோடனே அவங்க டக்குன்னு வந்து அந்த கோயிலுடைய அறக்கட்டளை ஒரு அறங்காவலர் குழு, அதாவது கிராமமே வந்து வச்சு அதுக்கு ஒரு தலைவர் இருக்காங்க, திரு சுப்பிரமணியன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட நம்பர் நான் சொல்லிடுறேன், 75 98 81 89 99, 75 98 81 89 99. அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சார் இது மாதிரி ஆண்டாள் சொக்கலிங்கம் வந்திருக்காங்க அப்படின்னு. அம்மா லேட்டாக ஆகிடுச்சா என்ன? இல்லை சார், நீங்கள் அவங்க ரொம்ப நாளாக கூப்பிட்டுருக்கேன், இன்றைக்கி தான் டைம் கிடைச்சோன்னே அவங்க உடனே ஒரு அங்கே லோக்கலாக வந்து ஒரு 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 அந்த ஊரில் ஒரு பெரிய ஒரு மனிதர், விவசாயி ஒருத்தர், அவரையும் வந்து சாவி கொடுத்து நான் என்னுடைய வாகன ஓட்டுநர் கல்யாண சுந்தரம், அல்லி விழா கல்யாண சுந்தரம், ரெண்டாவது வந்து 2 பெண்கள், நாங்கள் 4 பேர், அந்த அந்த லோக்கல் மனிதர் அவரும் 5 பேர் சேர்ந்து போனோம். என்னென்னா வந்து இது ஒரு மலையில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். இதுக்கு வந்து அதாவது நமக்கு நம்ம தூத்துக்குடி மணக்கரையில் இருக்கக்கூடிய தாயார் பார்த்திங்கன்னா ஏறிடலாம், படிக்கட்டு போகிறது மாதிரி ஏற மாதிரி தான் இருந்தது. இது அப்படி இல்லை, இது வந்து கற்களே படிக்கட்டாக அமைச்சிருக்காங்க. கற்களேன்னா அந்த பாறாங்கல்லே, அதாவது ஒரு காலை எடுத்து நமக்கு நடந்துலாம் மலை ஏறி பழக்கம் இல்லை இல்லையா, ரெகுலராக போகிறவங்களுக்கு இஷ்யூ கிடையாது. ஒரு காலை எடுத்து வைக்கிறோம், இன்னொரு காலை மறுபடியும் அது மேலே தூக்கி வைக்கிறோன்னா இடுப்பு வலது இடுப்பு அப்படி வெளியே நேர்த்து. அந்த நம்ம யசோதான்னு ஒரு சிஸ்டர், அவங்க தான் என்னை பிடிச்சி கூப்பிட்டு போனாங்க. அந்த சகோதரிக்கு என் மனமார்ந்த நன்றி. இறங்கும்போது ஈஸியாக இறங்கியாச்சு. இது வந்து அந்த ஏன்னா என்னுடைய பார்வையில் நான் சதுரகிரி போயிருக்கேன், காட்டழகர் கோயில் போயிருக்கேன், நிறைய இந்த மலையில் இருக்கக்கூடிய கோயில்கள் போயிருந்தாலும் என்னுடைய பார்வையில் மணக்கரை மலைப்பாதையை விட ஒரு 1.5 மடங்கு இல்லை 2 மடங்கு கடினமாக இருப்பதாக நான் உணர்கின்றேன். பட் ஆனால் ஒரு உந்துதல், நாங்கள் வந்து போகிறோம், ஒரு பிள்ளையார், அங்கே ஒரு பிள்ளையார் இருக்குது, அதை வணங்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறோம். அது ஏதோ இப்படி தான் பாதை இருக்குன்னு நினச்ச இடத்துல பார்த்தா அந்த கல்லை பார்க்கும்போதே அந்த உக்கரஸ்தம்பம் நரசிம்மர் கோயில் நடந்த மாதிரி ஒரு ஃபீல். அதனால் அது எப்படியோ ஏறிட்டேன், ஏதோ ஒரு தைரியத்தில். இப்போ மறுபடியும் ஏறுவேன்னா தெரியாது எனக்கு. அப்போது அந்த பாறை பார்க்க பார்க்க ஒரு பயமும் பிரமிப்பு தான் இருந்தது. ஒரு 5:10 5:30க்கு 5:30 வாக்கில் நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். இது கூடவே வந்து ரெண்டு கரெக்டாக ரெண்டு நாயின்னு சொன்னால் கோச்சுப்பாங்க நம்ம மக்கள், பைரவர்கள் 2 பேர் வந்தாங்க. எப்படி சதுரகிரியில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு, அதே போல் அந்த 2 பைரவர்களும் நம்ம கூட ட்ராவல் வந்து, அது பொதுவாக யார் வந்தாலும் வந்து கோயிலுக்கு போகிறவங்க கூட ஃபஸ்ட்டு வரவங்க கூட வந்துருமா, அங்கேயே இருந்து திரும்ப வருமா. மொத்தம் 4 பேர் உண்டு போல் இருக்கு. அதில் ஒருத்தர் ஒரு பைரவர் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவார், அவர் நேற்று காணோம். அதுக்கப்புறம் 3வது பைரவரை பார்த்தோம் நாங்கள். அதே எனக்கு அந்த ஒரு தொடர்பு உண்டு. அப்புறம் தொடர்பு உண்டுன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள்லாம் உண்டுன்னு நான் சொல்கிறேன். அதன் பிறகு ஒரு பாதி தூரம் வந்தோன்னா ஒரு மரத்தில் பூ வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாகருக்கு ஒரு சன்னதி இருக்குது. அதுதான் வந்து இந்த மலையோட உச்சி. அதில் வந்து ஒரு 10 அடி 20 அடியில் மலைக்குள்ளே போயிடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அரச அண்ணாமலையாக இருக்கார். அவர் வந்து அக்னீஸ்வரன் ஒரு பேரும் இருக்குது. அந்த அந்த தாயாருக்கு வந்து அம்பிகை அரசாத்தாள். பொதுவாக அந்த கிராமத்தில் வந்து முழு பேர் சொல்ல மாட்டாங்க, அதனால் அரசாத்தாள்ன்ற பேர். அதில் என்ன கவனிக்கணும்னா, நான் கேட்டேன், நரசிம்மர் வந்து ஒரு வச்சுருந்தாங்க சின்னதாக அந்த படிக்கட்டுக்கு மேலே. ஏன் நரசிம்மரை வச்சுருக்கீங்க, உக்கிர நரசிம்மரை வச்சுருக்கீங்கன்னு கேட்டபோது அவங்க சொன்னது என்னென்னா, இங்கே பெருமாளே வந்து அம்பிகையாக இருக்க மாதிரி அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க செவி வழி செய்தியை சொல்கிறாங்க. இது ஒரு 1000 வருஷத்துக்கு முற்பட்ட கோவில், 1000 1500 வருஷத்துக்கு முற்பட்ட கோவிலாக தான் இருக்கணும். ஏன்னா இடிபாடுகளே ஒரு 200 வருஷத்துக்குள்ளே இருக்கும்போது அப்போ பரம்பரை பரம்பரையாக அந்த மாதிரி வணங்கியிருந்தால் தான் அந்த இடத்துல இது போல் விஷயம் இருக்க முடியும். அந்த அந்த தாயாரோட முகம் வந்து நெருங்கி பார்த்தா பெருமாளோட முகம் மாதிரி இருக்குமா.
அங்கே வந்து கரண்ட் கிடையாது. 6:30 மணிக்கு மேலே வந்து ஆட்டோமேட்டிக்காக லைட் எரியுது, அந்த சோலார் லைட்டு தான். ஸோ எப்போதுமே என்னோடய அனுபவத்தில் கோயிலுக்கு போகும்போது கரண்ட் இருக்காது. இங்கே அந்த கோயிலில் எங்கேயுமே கரண்ட் கிடையாதுன்றது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, அந்த கோயிலில் வந்து விநாயகரும் ஆஞ்சநேயரும் ஒரே சிலையில் இருக்காங்க. ஒரு முகம் விநாயகர், ஒரு முகம் வந்து ஆஞ்சநேயர்ன்ற மாதிரி நந்திக்கு பக்கத்தில். ரெண்டாவது, அந்த கோயிலில் வந்து ஒரு கார்னரில் வந்து ஸ்ரீசக்கரம் இருக்குது, சப்த கன்னியர்களோட. ரொம்ப பார்த்தாலே ஒரு மெஸ்மரைசிங்காக இருக்குது, அப்படியே உடம்புலாம் சிலுக்கின்றது. இன்னொரு பக்கம் முருகர், போகர், லோபமுத்திரை வந்து அகஸ்தியரோட மனைவி, அகஸ்தியர் ரெண்டு பேரும், அதுக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். பைரவருக்கு ஒரு சின்ன கல் இருக்குது. அப்புறம் வேலுக்கு இங்கே ஒரு சண்டே சண்டே அபிஷேகம் உண்டு. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒரு 5:30 6 மணிலேருந்து சாயந்தரம் 3 வரைக்கும் இருக்காங்க. இவங்க வரக்கூடிய பூஜை பண்ணக்கூடியவங்களாம் யாரும் வந்து அர்ச்சகர்லாம் பிராமணர்கள்லாம் கிடையாது. அவங்களாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸு, நல்ல வேலையில் இருக்கவங்க. அவங்க அந்த முன் வந்து அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. அது பெரிய நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இங்கே வந்து சமஸ்கிருதமோ தமிழோ தேவையில்லை. அந்த ஒரு கடவுள்கிட்ட நம்ம பேசுறதுக்கு நமக்கு எண்ணங்கள் சரியாக இருந்தாலே அதை நம்ம வந்து நம்முடைய எல்லா விதமான அபிஷேகமும் எல்லா விதமான பூ சாட்டுதல் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லலாம், எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்படும் கடவுளால். இங்கே வந்து ஸ்ரீசக்கரத்துக்கு வந்து எதாக இருந்தாலும் ஒரு சீட்டு போட்டு தான் வந்து கேட்பாங்க போல் இருக்கு. அந்த தாயார் வந்து எப்போ அபிஷேகம் பண்ணாலும் கருடர் இன்றைக்கும் சுற்றுவதாக சொல்லப்படுது. நான் போன நேரத்தை அபிஷேகம் இல்லை இல்லையா, எனக்காக ஸ்பெஷலாக திறந்து பண்ணாங்க. நான் சொல்கிறேன், நான் வந்து இது ஒரு மிரண்டு போன ஸ்தலம். எப்படி வந்து திருவாலிநாதரை வந்து திருவாலீஸ்வரர் வந்து எப்படி வந்து ஒரு மிரட்சியை கொடுத்ததோ அதை ஒரு 50 மடங்கு, எப்படி வந்து மணக்கரை மலைப்பார்வதி ஒரு மிரட்சியை கொடுத்ததோ, ஒரு ஒரு பயங்கர ஒரு அபரிதமான ஒரு உணர்வை கொடுத்ததோ அதை விட ஒரு 100 மடங்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீலை வந்து இந்த கோயிலில் பார்த்தேன். இதை வந்து நான் பெருசாலாம் விவரிக்க வர்ணிக்கலாம் நான் இல்லை நான். ஏன்னா அது வந்து ஒரு உணர்வு, எனக்கான உணர்வை என்னுடைய நானே வார்த்தைகளை வடிச்சுட்டேன், அதை வந்து கொட்டிட்டேன்னா அது உணர்வு வந்து பெரிய உணர்வாக நான் கருதலை, நான் கருத முடியாது, யாருமே கருத முடியாது, நானும் கருத மாட்டேன். அப்படி யாராவது இதை நீங்கள் ஃபீல் பண்ணால் தான் முடியும். இன்ஃபேக்ட் வந்து அந்த இது வந்து HRNCயோடைய ஆளுமைக்கு உட்பட்டு இருந்தாலும் இந்த ட்ரஸ்ட்டு தான் இதை நிர்வாகம் பண்ணுறாங்க. ரொம்ப நேர்மையாக சீட்லாம் போட்டு இடம் வாங்கி பௌர்ணமிக்கு 6:30லேருந்து நைட் 8:30 மணிக்கு 8 கிலோமீட்டர் சுற்றி வராங்க, கிரிவலம் வராங்க. ஒரு 1500 பேர் 2000 பேர். அவங்களுக்கு அன்னப்பிரசாத நிகழ்வு அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ படிக்கட்டு வந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து பண்ண போகிறாங்க போல் இருக்கு, படிக்கட்டுக்கான வேலை. எனக்கு தெரிஞ்சு வந்து உலகம் வந்து அறிந்து கொள்ளாத தெரிந்து கொள்ளாத ஒரு முக்கியமான சிவன் கோயில் அப்படின்னு சொன்னால் இந்த அரசண்ணாமலை தான் நான் சொல்லுவேன். அதாவது எனக்கு வந்து அதாவது தொப்பெல்லாம் நனைஞ்சு தான் வந்து ஏறினேன். இறங்கும்போது ரொம்ப ஸ்பீடாக இறங்கிட்டேன். அந்த சிஸ்டர் கை கொடுத்தாங்க, கட கட கடன்னு இறங்கிட்டேன். ஒரு 10 நிமிஷத்தில் அப்புறம் விநாயகரை பார்த்துட்டு டக்குன்னு காரை பிடிச்சி நல்ல பொதுவாக அருமையான தரிசனம்னாலே நல்ல சாப்பாடு கிடைக்கும். அப்போ எதேச்சாவே நேற்று ஒரு காது கேட்காத அந்த வாய் பேசாத குழந்தைக்கு அந்த கருவியை வந்து பத்மான்னு என்னோட அன்பு சகோதரி அவினாசிலேருந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க, அவங்க பொண்ணு கல்யாணத்தை ஒட்டி. அப்போ நான் பெருந்தூர்லேருந்து ஒரு இடத்துக்கு சாப்பிட போகணுன்னா பெஸ்ட்டு உணவுன்னா அந்த ஸ்ட்ரெச்சில் வந்து ஒரு 40 கிலோமீட்டர் போனால் தான் நம்மளுடைய கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்குது அவினாசியில். நல்ல உணவுக்காக 40 கிலோமீட்டர் போகிறது பெரிய விஷயம் இல்லையா, டோலை தாண்டி. அப்போது அவினாசிக்கு வரேன் அப்படின்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். பொண்ணு எப்படி இருக்கான்னு கேட்டேன். ரொம்ப thank பண்ணுறதுக்காக. பொண்ணு இங்கே தான் இருக்கேன், நானே என் வீட்டுக்காரர் என் மாப்பிள்ளை எல்லாம் வந்துடும், சின்னவ தான் வந்து காலேஜில் இருக்கான்னு சொன்னோன்னே அவங்களையும் வர சொல்லிட்டேன். நேற்று வந்து என்னவோ அந்த கோவிலை போய் பார்த்து தரிசனம் பண்ணதுக்கப்புறம் அந்த சாப்பிட்ட உணவு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னபூர்ணாக்கு ஈக்குவலைஸ் நான் பண்ணி எந்த ஹோட்டலும் நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப தேவாமிர்தமாக இருந்தது, ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது ஒரு கோயிலுக்கு போன அப்புறம் நல்ல உணவு கிடைச்சதுனாலே அந்த கோவில் வந்து ஒரு ஆக சிறந்த கோவில். நீங்கள் ஒரு ஆக சிறந்த மனிதன் அப்படின்னு தான் அர்த்தம். அது எல்லாருக்குமே எல்லா காரணத்துக்குமே அது மாதிரி கிடைக்காது. ஒரு வாட்டி ஆண்டாள் கோயிலில் ஆண்டாள் பேச்சுக்கு மீறி நான் போய் சோறு இல்லாமல் செருப்படிப்பட்டது உண்டு. அது ஏப்ரல் 8, ஆகஸ்ட் 8ஆம் தேதி. உங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த கோவில் வந்து நிறைய பேர் வந்து என்னென்னா இங்கேருந்து இமயமலை போகிறேன், இங்கேருந்து ரிஷிகேஷ் போகிறேன், ஹரித்வார் போகிறேன், இது போல் லெஃப்ட் அண்ட் ரைட் சுற்றிட்டு இருக்காங்க. அந்த கொங்கு மக்கள்லாம் தயவுசெய்து சொல்கிறேன், அந்த ஜோசியர் சொன்னால் இந்த ஜோசியர்லாம் சொன்னதெல்லாம் விட்டுட்டு உங்கள் ஊர்லேயே ஒரு பிரமாதமான கோவில் இருக்குது, அறியப்படாத ஒரு கோவில் இருக்குது. அது வந்து நான் சொல்லி இது அங்கே போனால் குழந்தை கல்யாண விநாயகர் கீழே இருக்கார், கல்யாணம் நடக்கும், குழந்தை கிடைக்கும், அதெல்லாம் மேட்டரே கிடையாது. அதெல்லாம் வந்து அந்த வழிபோக்கர்கள் பேசக்கூடியது, ஒன்றும் இல்லாதவன் பேசக்கூடியது. நான் சொல்கிறேன், அந்த கோவிலை மிதிப்பதற்கு ஒரு நமக்கு ஒரு புண்ணியம் இருக்கணும். புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் நம்ம வந்து அதை பண்ண முடியும். நம்ம முன்னோர்கள் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த கோவில் வந்து வரலாற்றில் இந்த பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொங்கு மண்டலத்தில் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ சுற்றுனதுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன், ஓல் கொங்கு மண்டலத்தில் நம்பர் 1 கோவிலாக நான் இதை சொல்லுவேன். ஆக சிறந்த கோயிலாக நான் சொல்லுவேன். அது வந்து ஒரு அவங்கள வந்து அந்த மக்கள்லாம் ஒப்படைத்து பண்ணுறாங்கன்னும் போது அதுக்கெல்லாம் ஒரு புண்ணியம் செய்திருந்தால் தான் அந்த ஒப்படைப்புன்ற ஒரு உணர்வே வரும். சும்மா 5 ரூபா போட்டுட்டு ஒரு பிச்சைக்காரனுக்கு அவன் 50 பேர் பார்க்குறான், 500 பேர் பார்க்குறான், சுற்றிலும் வந்து திரும்பி பார்க்கக்கூடிய ஊரில் எந்தவித பிரதிபலனும் இல்லாமல், இந்த உண்டியல் கலெக்ஷன் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தன்னை அந்த கோவிலுக்காக தன்னை நேர்ந்து விட்டது போல் அது அந்த ஒரு ஈர்ப்போடு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய விஷயம். இன்ஃபேக்ட் என்னை கூட்டு போன 2 சகோதரிகளும் அந்த நடராஜர் சின்னதாக இருக்க அவங்க தான் 5:30 மணிக்கு போய் அந்த துடைப்பு எல்லாம் கழுவாங்க போல் இருக்கு. அப்போ சீட்டு போட்டு கேட்கும்போது பெரிய நடராஜராக கூட சிதம்பரத்தில் மதுரையில் இருக்க மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில் இருக்க மாதிரி வந்து தான் அவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். மேபி ஆண்டாள் பக்தர்கள் பேரவை அந்த நடராஜர் சிலையை வந்து வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு ஆண்டாள் பக்தர்கள் பேரவை வாங்கி கொடுத்துருவோம்னு நேற்றே முடிவு பண்ணிட்டேன். உங்கள் எல்லோருக்குமே நான் சொல்கிறேன், இந்த அரசண்ணாமலை கோவில் perundurai வட்டம் கொங்கப்பாளையம் கிராமம். அவரோட அந்த அந்த நிர்வாகி, அந்த அறங்காவலர் குழு தலைவரோட பேர் சுப்பிரமணியன். அவரோட நம்பர் 75 98 81 89 99. அவரை போய் பாருங்கள். பொதுவாக எல்லா நாளும் இருக்காது. முக்கியமான ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்க கோயில் திறந்து காமிக்கிறாங்க. அது எல்லா நாளும் திறந்துருக்கிற மாதிரி நம்ம வந்து கூட்டம் போகணும். அந்த அந்த தாயார், அதாவது பெருமாள் முகம் மாதிரி ஒரு தாயார் இருக்கிறது வந்து நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. ஸோ நீங்களும் போங்க, அந்த ஸ்ரீசக்கரத்தை வழிபடுங்க, சப்தக்கண்ணீரை வழிபடுங்க. ஆடி வெள்ளி ஞாயிறுலாம் ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுறாங்க போலுங்க. அந்த வேல் அபிஷேகம் ரொம்ப சிறப்பு. முருகர், அந்த போகர், ஆஸ் யூஷுவல் அந்த லோபமுத்திரை, அகஸ்தியர், காலபைரவர், இந்த காம்பினேஷனே ஒரு பெரிய காம்பினேஷனு. நான் உங்கள் நாகர் சுவாமி வந்து வழிபாடு வந்து தமிழர்களுடைய தொன்று தொட்ட வழிபாடு. அதுக்கு பின்னாடி இந்த நம்ம முதுகுத்தண்டு அப்படி தான் இருக்கும். அது உடம்பும் கோயிலும் ஒன்றுன்றது தான். ஸோ வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் கட்டாயம் போங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு பெரிய அமானுஷ்யம் என்ன அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொன்னால், உச்சக்கட்ட உணர்வு, அதாவது பேரின்பம், ஏகாந்த நிலை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த நிலையில நான் இருந்த நேற்று அந்த சாமியை பார்க்கும்போது நான் நிறைய பேருக்கு சொல்லிட்டு போகலான்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து நான் செல்ஃப் பில்டப் கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஏதோ நான் ஒரு தலைவர், என் பின்னாடி ஒரு 1000 பேர் வர மாதிரி. இது உணரணும் அப்படின்னும் போது தனியாக தான் போனேன். ஏற்கனவே வந்து என்னுடைய அன்பு சகோதரி செல்வி மற்றும் சுதா அவங்க 2 பேரோட தத்தமது கணவனோட தான் இதை போய் பார்த்தேன், மணக்கரை மலைப்பார்வதி. அதை விட ஒரு 100 மடங்கு ஒரு பவர் சென்டராக நான் இதை பார்க்கின்றேன். எங்கள் ஊரில் அது சிறந்த கோயில், டவுட்டே கிடையாது. தாயாருக்கு தனி கோயில் அது. இங்கே தாயார் கணவரோடு இருக்கக்கூடிய கோயில். கட்டாயம் போங்க. அந்த கொங்கு மக்கள் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், அங்கே யாரோ ஒருத்தன் அன்னதானம் பண்ணுறான், அந்த அவங்க கூட சேர்ந்து வடித்து கொட்டுங்க மக்கள். ஏன்னா ஒரு அந்த ஊர்லேருந்து ஒரு நீங்கள் மறுபடியும் மெயின் ரோடுக்கு போனால் 8 கிலோமீட்டர் வரணும். நல்ல ரோடு, எல்லா ஃபெசிலிட்டியும் நல்லாயிருக்கு. படிக்கட்டு வேணும், நல்லா கொஞ்சம் லைட்டிங் வேணும். சாப்பாடு வந்து நம்ம கோயில்கள் எல்லாத்துக்குமே சாப்பாடு வடித்து கொட்டிகிட்டே இருக்கணும். மக்கள் வயிறார சாப்பிட்டுட்டே இருக்கணும். அதற்கான முன்னெடுப்பை நீங்கள் அனைவரும் எடுக்க வேண்டும். அந்த கோயிலை பற்றிய வீடியோ வந்து இந்த பேசி முடித்தோடனே ஒரு 16 நிமிஷம் வீடியோ இருக்குது. அதை நீங்கள் பார்த்து மகிழுங்கள். அதே போல் இன்றைக்கி நாகப்பஞ்சமி அப்படின்னு சொன்னதால் ஏற்கனவே வந்து நான் kallakurichi போகும்போது எனக்கு ஏத்தாப்பூரில் சாமமுத்தீஸ்வரர் கோயில் ரொம்ப பிடிச்ச கோயில். அந்த கோயிலில் வந்து இந்த தாயார் மனோன்மணி ஒரு விசேஷமான ஒரு ஒரு குணம் படைத்த ஒரு சாமியாக எனக்கு தெரியும். அதில் இருக்க துர்க்கை விசேஷம். இங்கே வந்து அந்த பஞ்சலிங்கங்கள், இது நீருக்கான ஸ்தலம். இங்கே பஞ்சலிங்கத்துக்கும் இது உண்டு. அதே மாதிரி என்னுடைய டிரைவர் வந்து நான் தான் தோன்றி கோயிலுக்கு போகணும், தான் தோன்றி கோயில் போகணும்னு ஒரு 4 நாளாக சொல்லிட்டு உயிர் எடுத்துட்டு இருந்தேன். என் பொண்டாட்டிகிட்ட போனேன். அங்கே போய் பார்த்தா தான் தோன்றீஸ்வரன் ஒரு லிங்கம் தனியாக இருக்குது, சம்மந்தமே இல்லாமல்.
நான் வந்து இந்த கோயிலை இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். நான் இந்த பிரகாரத்தில் இருக்கக்கூடிய இதில் ஒன்று ஒன்றா வாசிச்செல்லாம் பண்ணதில்லை. நான் போவேன், துர்கை பார்ப்பேன், லிங்கோத்பவர் பார்ப்பேன், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, ஒரு வட்டம், முருகர், வள்ளி தேவனை, இந்த லிங்கத்தை மட்டும் கும்பிட்டு அப்படியே வந்துடுவேன். சனீஸ்வரன் இப்போ எனக்கு அந்த சின்ன வயசில் அந்த மந்திரம் தெரியும்னால சனீஸ்வரன் மட்டும் மந்திரம் சொல்லிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். அது வந்து இதுக்கு நான் நவகிரகம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல நீங்கள் சொல்லி அப்படிலாம் கிடையாது. நான் நவகிரகத்தை வந்து சாமியோட ஈக்குவேட் பண்ணதான்னு சொல்கிறேன். நவகிரகம்ன்றது போய் நான் சொல்லலை. அவங்கள கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அல்டிமேட்டை புரியுன்றதான் நான் எப்பவுமே சொல்கிறது. அந்த வகையில் சனீஸ்வரருக்கு ஒரு மந்திரம் உண்டு. அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு, ஏன்னா சில மந்திரங்கள்லாம் எனக்கு ஒரு ஐயங்கார் ஒருத்தர் மனப்பாடம் பண்ண வச்சார். அப்பயே நான் ஒரு இடத்துக்கு வரணுன்னும் போது சொல்லிவிட்டு வந்தேன். வெளில வந்தோடனே அப்புறம் எங்கே சாப்பிட்றதுன்னு யோசித்தேன். இன்ஃபேக்ட் 2 பேர்கிட்ட கேட்டேன். அப்புறம் நான் ஏதோ நம்ம இருக்கிறது ஏத்தாப்பூர் அப்படின்னு போயிட்டு அப்புறம் சங்கர் கஃபேன்னு வந்து ஒரு பெஸ்ட்டு, அதாவது தமிழ்நாட்டிலே ஆக சிறந்த சைவ உணவு, ஒரு பிராமணர்களுடைய உணவு நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் அங்கே தான் போய் சாப்பிடணும். மற்ற இப்போ எங்கள் ஊரில் முத்தூர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டிலாம் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. நான் ஒருத்தவங்களை ஏற்றி ஒருத்தவங்களை இறக்கணும்னு தான் சொல்லேன். எங்கள் ஊரில் அந்த திருநெல்வேலியாக இருந்தால் கூட. ஆனால் இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்வீட் ஃபுட்டு அது. போனாலே அது என்ன சார் உங்களுக்கு நடுவில் உடம்பு சரியில்லை, ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னு அந்த மேடமு அவங்க பிரதர், அப்புறம் அவங்க 28 கிராம லெட்டர் கொடுக்குறாங்க. என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த பருப்பு உசிலி. அந்த ஐயர் ஏதாவது ஐயர் ஐயங்கார் வீட்டு கல்யாணம்னா அவங்க போய் சாப்பிட்டு போகலாம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சாப்பாடு டேபிளில் உட்காந்துருப்பேன். ஏன்னா எனக்கு அந்த பருப்பு உசிலி ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய நெய் ஊற்றி பருப்போடு நெய் ஊற்றி சாப்பிட்றது. அதுக்கப்புறம் சில காய்கறிகள்லாம் வச்சுருப்பாங்க. அது வந்து ஒன்லி பிராமணர்கள் வீட்டில் மட்டும்தான் வந்து அது சிறப்பாக இருக்கும், பிராமணர்கள் பண்ணியிருந்தாங்கன்னா. அப்போது இன்றைக்கி போகிறேன், இன்றைக்கி பருப்பு உசிலி இருக்குது. எப்போவுமே அந்த ஹோட்டலில் நான் பருப்பு உசிலி சாப்பிட்டதில்லை. இதுக்கு முன்னாடி நான் 100 முறை சாப்பிட்ருவேன். சேலம் இளங்கோவன் அண்ணன் இருக்கார், புறநகர் மாவட்ட செயலர் அதிமுகவில். அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கூப்பிட்டு போய் அறிமுகப்படுத்துனது. நான் வந்ததெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ போய் சாப்பிட்றேன், சாம்பார் உச்சக்கட்ட ருசி. அதுக்கப்புறம் வந்து நான் பொதுவாக அந்த ரசம் வந்து ரொம்ப விரும்பி தயிரோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். அது பார்த்தா அது வேறு லெவல். நான் அவங்ககிட்ட சொன்னேன், எப்பவும் இல்லாத சுவையாக இன்றைக்கி என்ன இவ்வளோ சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னும் 2-3 கூட்டு பொரியெல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிட்டு சக்கரை பொங்கலாம் வச்சாங்க, சாப்பிட்டுட்டு அப்புறம் என்னுடைய வேலையை நோக்கி போனேன். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, 2 விஷயம் நீங்கள் எடுத்துங்க. கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் நல்ல சாப்பாடு கிடைச்சாலே அது ரொம்ப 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 நல்ல விஷயத்தை உங்கள் லைஃப்பில் கொடுக்க போகுதுன்றதை எடுத்துங்க. ரெண்டாவது, நீங்கள் நல்ல மனிதர், அந்த மாதிரி சாப்பாடு கிடைக்கும் போது அந்த கோயில் உங்களுக்கு ஏதோ வகையில் கனெக்ட் ஆகிருக்கு. நீங்கள் பிறந்தது எங்கேயோ பிறந்திருக்கலாம். இந்த கோயிலில் இப்போ நான் இன்னைக்கு போன ஏத்தாப்பூர் கோயிலில் மைசூர் மன்னன் கட்டியிருக்கான், இது வந்து இங்கே ஏத்தாப்பூர் சேலத்தில் இருக்கலாம், நான் திருநெல்வேலியில் பிறந்தேன், சென்னையில் வளர்ந்தேன். ஒரு கனெக்டிவிட்டி இல்லாமல் அது நடக்காது. அங்கே போகிறேன், அப்புறம் கரெக்டாக அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பெருமாள் கோயிலையும் கொஞ்சம் பார்த்துங்களேன், இந்த சேஷையர் கட்டின கோயில் கொஞ்சம் இடிஞ்சு போயிருக்கு, ஆண்டாள் பக்கத்தில் பேரவேசப்பா பண்ணுங்க, நான் தாராளமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். விஷயம் என்னென்னா, உங்களுக்கு கோயிலுக்கு போகும்போது இந்த 2 விஷயம் நடக்குதான்னு பார்த்துங்க. கோவிலில் எந்த ஒரு நெகட்டிவான வேர்ட்ஸ் இல்லாமல், எந்த என்ன ஏறும்போதே பார்த்தேன், என்னுடைய டிரைவரு பிரச்சனைன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறான், கூட வந்து 2 லேடிஸில் ஒரு லேடி பிரச்சனைன்னு 2 வாட்டி யூஸ் பண்ணுறாங்க. மற்ற யாரும் யூஸ் பண்ணல. நான் அந்த வேர்டை வந்து எங்கேயும் கேட்கக்கூடாதுன்னு நினச்சேன். சாமி கும்பிட்டு கீழே வரைக்கும் அந்த வேர்டை யாருமே யூஸ் பண்ணல. ரெண்டாவது வந்து அந்த உணவு, அதாவது நெகட்டிவ் வேர்ட்ஸும் இருக்கக்கூடாது, உணவும் பெஸ்ட் உணவாக இருந்துச்சு ஆஃப்டர் the Darshan அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒண்டர்ஃபுல் டேஸ் are ahead அப்படின்னு அர்த்தம். நான் கீழே வரேன், வைஷ்ணவி தேவி கோயிலேருந்து எனக்கு ஒரு ஃபோட்டோஸ் வருது, இதை தர்ஷன் பண்ணோம், இதான் கோயில் எல்லாமே அவங்க அந்த அங்கே போன 2 நண்பர்கள் அமைச்சிருக்காங்க. ஒரு டூர் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க இப்படி தான் இருக்கணும். முன்னாடியே போய் நின்று என்னெல்லாம் ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு என்னெல்லாம் ஃபுட்டு எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி எப்படி நம்ம மக்களுக்கு பண்ணலான்றதை வந்து புஷ்பராஜும் சரவணன் அவர்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே ஒரு பாசிட்டிவாக இருந்தது. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு ஏதாவது இந்த சேலம் ரோட்டில் சென்னையிலேருந்து போகிறீங்க, உளுந்தூர்பேட்டை, kallakurichi, ஆத்தூர் அப்படி போகிறீங்கன்னா அந்த ஏத்தாப்புல இருக்கிற சாமூர்த்தீஸ்வரர் கோயிலுக்கும் போங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அன்பு சகோதரி ஒருத்தவங்களை பார்த்தேன். அவங்க இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி டே துர்கைக்கு ராகுகால பூஜைக்காக வந்திருக்காங்க போட்டிருக்கு. ப்ளஸ் நாகப்பஞ்சமினால ஃபுல்லாக எல்லா நாகசிலைகளுக்கும் சந்தனம் பூசி குங்குமம் வச்சு ரொம்ப விசேஷமாக கும்பிட்டுருந்தாங்க. ஏதோ ஒரு ஈர்ப்பு நம்மளை அங்கே போய் கொண்டு போய் சேர்த்தது. நீங்களும் அப்பப்போ ஏதோ ஒரு டைம் வந்து மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற ஒரு இடத்துல இது போல் கோயிலில் உங்களை இன்சர்ட் பண்ணிங்க. குறிப்பாக உங்கள் லைஃப்பில் உங்களுடைய ஆன்மீக சுற்றுப்பயணத்தில் நான் திரும்பவும் சொல்கிறேன், முதல் கோவிலாக கொங்கு மண்டலத்தை நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அரசண்ணாமலை அரசாத்தாள் கோயில் தான். அது ஏதோ கவுண்டர் கம்யூனிட்டிக்கான கோயில் கிடையாது. அதாவது அவங்க கூட்டம் அதெல்லாம் கிடையாது. அது வந்து அவங்க பெரிய சேவையாக பண்ணுறாங்க அந்த மக்கள். அதை எடுத்து அது தாங்க மட்டும் தங்களுக்கு மானதை வச்சுக்காம அது பப்ளிக் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த கொங்கு மக்கள் சும்மா அவ அந்த சாமியாரோட போனால் இந்த சாமியார் போனால் அந்த ஊருக்கு போனால் இந்த ஊருக்கு போனால் விட்டுட்டு ஒழுங்காக உங்கள் ஊரில் இருக்க கோயிலை டெவலப் பண்ணுறதுக்கு வழி பாருங்கள். அந்த கோயிலில் வந்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம்லாம் நான் போகும்போது 1,00,000 பேர் அன்னதானம் சாப்பிட்றாங்க, அன்னப்பிரசாதத்தை சாப்பிட்றாங்க, இதனால் வந்து ஊரே டெவலப் ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு செய்தி தான் நான் கேள்விப்படணும்னு ஆசைப்பட்றேன். மீண்டும் வந்து அந்த கோயிலுக்கு நான் ஏறுவேன், படிக்கட்டு இல்லாமலே ஏறுவேன்னு ஒரு தைரியம் வந்தாச்சு. நீங்களும் வந்து ஒரு இறை நிலையை உணரணும் அப்படின்னு சொன்னால் இது போன்ற இடங்கள்லாம் வந்து உங்களுடைய ஆன்மீக சுற்றுப்பயணத்தில் முக்கியமான பாயிண்ட்ஸாக வச்சுங்க. நான் உணர்ந்த விஷயம் நீங்களும் நிச்சயமாக உணருங்க. நான் உங்கள் இடத்துலேருந்து இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. இந்த பேச்சை தொடர்ந்து அந்த அரசண்ணாமலையுடைய வீடியோ வரும். அதில் எதுவும் ஸ்பீச் இருக்காது, வித் மியூசிக்கோட. நான் காரில் போகும்போது அந்த எடுத்தது, கீழே இருந்து மேலே போகும்போது, அப்புறம் நடுவில் வந்து கீழே ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார், அப்புறம் நாகர், நடுவில் வந்து உள்ள மரம், ஒரு பூ வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் கோவில். அதில் நான் வந்து எல்லாருமே நிறைய யூடியூபர்ஸ்லாம் லிங்கத்தெலாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். நான் தாயாரையும் லிங்கத்தையும் எடுக்கலை, மூலவரை எடுக்கலை. நான் வெளியில் இருக்கிற அந்த மற்ற தெய்வங்கள் தான் எடுத்து போட்டிருக்கேன் நான். ஸோ அந்த ஃபீலை கொண்டு வந்தவங்க. இப்போ நான் சொல்லும் போதே கூஸ் பம்ப்ஸ், பயங்கர ஹாப்பினஸ், பயங்கர மகிழ்ச்சி, ஆனந்தத்தின் உச்சக்கட்டம், வரம்பின்றி விளிம்பின்றி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஆண்டாளுக்கு. அது போல ஒரு உணர்வை எனக்கு கொடுத்த அந்த கோயிலை நீங்களும் தரிசனம் பண்ணோம். மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடியிலே சரணம். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்து திருச்செந்தூர் பணிமிகு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. சர்வ கிருஷ்ணார்ப்பணம்.